ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரகுராம் பார்த்தீங்கன்னா கதிருக்கும் தனாவுக்கும் எதிராக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பசுபதி என்ன பண்ணுறாங்கன்னா புவனேஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க, கார்த்தி வந்து உயிரோட எப்படி தாமா வந்தான், எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பிளாஸ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ கார்த்திக் வந்து லிங்கம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கார்த்தியோட கழுத்தில் வச்சு கார்த்திக் அதை எப்படியாச்சும் முடிச்சிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் வச்சு நல்லாவே அழுத்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து யாரோ வரதை பார்த்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா எங்கடா கார்த்தியை காணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியை தேடிக்கிட்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி இருக்கிற கோலத்தை பார்த்துட்டு புவனேஸ்வரி என்ன பண்ணாங்கன்னா தண்ணியை எடுத்து மூஞ்சில தெளித்து கார்த்தியை வந்து என்னடா கார்த்தி உனக்கு ஆச்சு, யாரடா அப்படி பண்ணுனது அப்படின்னு கார்த்திகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. ஜானகி வந்து கார்த்தி தலையில் கம்பியால் அடித்ததுக்கு அப்புறம் லிங்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தியோட கழுத்தில் வந்து காலை வச்சு மிதிப்பாங்க. அதை எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் கார்த்தி பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா செமையா கோவத்தில் செம டென்ஷனில் இருப்பாங்க. அப்போ புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கார்த்தி வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க அண்ணனுக்கு வந்து ஃபோன் பண்ணலாம்னு ஃபோன் வந்து வெளியில் எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து ஜானகியும் மாயாவும் அங்கே வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்து கார்த்திகிட்ட போய் சொல்லுவாங்க, அந்த ஜானகியும் மாயாவும் உன்னை பக்கம் தான் வராங்க, நீ என்ன பண்ணுறனா இறந்த மாதிரி நடி, நீ இறந்த மாதிரி நடித்தா மட்டும்தான் அந்த ஜானகியையும் மாயாவையும் நம்மளால வந்து பழிவாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா அங்கே போய்ட்டு ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து மாயாவும் ஜானகியும் வருவாங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா மாயா வந்து அவங்க ஃபோனை வந்து அங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. அதை வந்து மாயா வந்து எடுத்துருவாங்க. ஜானகி வந்து கேட்பாங்க, என்ன மாயா ஃபோனை எடுத்துட்டேன், நான் ஃபோனை எடுத்துட்டேன் போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகும்போது பார்த்தீங்கன்னா மாயா என்ன பண்ணுவாங்கன்னா கார்த்தியோட மூக்கில் போய்த்து கையை வச்சு பார்ப்பாங்க, மூச்சு இருக்குதான்னு. பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து இறந்து போன மாதிரி கிடப்பாங்க நடிச்சுக்கிட்டு. அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மாயா வந்து செம்மையா அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ ஜானகி உடனே கேட்பாங்க, என்னாச்சு மாயா அப்படின்னு. அதுக்கு உடனே மாயா வந்து சொல்லுவாங்க, பெரியம்மா அவன் செத்துட்டான் பெரியம்மா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஜானகியுமே அதை கேட்டுட்டு ரொம்பவே பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவும் ஜானகியும் சேர்ந்து ஒரு போர்வையில் கார்த்திக் வச்சு கொண்டு போய் ஒரு குழியில் போட்டு புதைப்பாங்க. அதை எல்லாத்தையுமே ஒரு மரத்துக்கு பக்கம் மறைஞ்சு நின்று புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா மாயாவும் ஜானகியும் அங்கேருந்து போயிடுவாங்க. அவங்க போன உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து புதைச்சி வச்சிருப்பாங்கல்ல, அதை போய்த்து மம்பட்டி எடுத்து நோண்டி கார்த்திக் வந்து ஒரு வழியாக காப்பாற்றிடுவாங்க. அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்பேக்காக லிங்கத்துக்கிட்டையும் பசுபதி கிட்டையும் புவனேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பசுபதி வந்து புவனேஸ்வரி கிட்ட கேட்பாங்க. நானும் கார்த்தியும் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா மார்ச்சூர்லேருந்து டெட் பாடி எடுத்துகிட்டு வந்து அந்த குழியிலே போட்டு புதைச்சிட்டோம். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, இது எப்படி உங்களால் மறைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு பசுபதி பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, அண்ணா நாங்கள் பண்ணினது வேறு சாதாரண விஷயம் இல்லை, இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கும் கார்த்திக்கும் பெரிய ஆபத்து இருக்குது. அன்னைக்கு நம்ம இடத்துல வாட்டர் டேங்க் கட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டது கூட இதனால தான். ஆனால் அன்னைக்கு அது மிஸ் ஆயிருச்சு, இன்னைக்கு அது மிஸ் ஆகவே இல்லை. அப்போ உடனே பசுபதி வந்து லிங்கத்தை பார்த்து கேட்பாங்க, ஓய் பச்சைவந்தி, கூடவே இருந்து குழி பறிச்சிட்டேல நீ, என்னோட புள்ள கதிரையை கொல்றதுக்கு துணிஞ்சிட்டேல நீ, சாரிங்க என்னை மன்னிச்சிருங்க, அந்த மாயாவையும் ஜானையும் பழி வாங்குறதுக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் நான் அப்படி பண்ணினேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் பார்த்தீங்கன்னா பசுபதி காலில் விழுந்து ரொம்ப நேரம் கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பசுபதி உடனே சொல்லுவாங்க, நீ பண்ணின காரியத்தில் என் பையனோட உயிர் போயிருக்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லிங்கத்தை அடிக்கிறதுக்காக பசுபதி வந்து கையை ஓங்குவாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, ஆனால் எனக்காக ஒரு தடவை மட்டும் அவனை மன்னிச்சு விட்டுருங்கண்ணே.
இவன் அடித்து நமக்கு என்ன புண்ணியம், அந்த ரகுராம் குடும்பத்தை பழிவாங்கிறதுக்கு தான் நம்ம கார்த்திக் அதை தீர்த்து கட்ட முடிவு பண்ணியிருக்கான். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இவனும் நமக்கு தேவைப்படுவான்னு. இருந்தாலும் நீங்கள் நீ வந்து கார்த்திகை கொலை பண்ணுற அளவுக்குலாம் போயிருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் ஈஸியாக பிளான் பண்ணி ஈஸியாக முடிச்சிருப்பேன். இப்போ நான் பண்ண பிளானில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, அந்த எதிரிக்கு மட்டும்தான் பிரச்சனை. அப்போ உடனே லிங்கம் வந்து சொல்லுவாங்க, சாரிம்மா நான் மன்னிச்சிருங்கம்மா, அந்த ஜானகி மேலேயும் மாயா மேலேயும் இருந்த கோவத்தினால தான் நான் கார்த்திக் தம்பி வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு லிங்கம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பசுபதி உடனே கேட்பாங்க, சரி அந்த கதிரோட பர்ஸ் வந்து அங்கே எப்படி போணுச்சு அப்படின்னு கேட்டதோட பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து சொல்லுவாங்க, நான் தான்ப்பா அந்த பர்ஸ் எடுத்து கொண்டு போய் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பிளாஸ்பேக் மாதிரி காமிப்பாங்க. புவனேஸ்வரியும் கதிரும் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து அங்கிருந்து புதைச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ கார்த்தி என்ன பண்ணுவாங்கன்னா கதிரோட பர்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த பர்ஸை கொண்டு போய் புதைச்ச இடத்துக்கு மேலே வந்து போட்டுட்டு வந்துருவாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட வந்து எல்லா உண்மையுமே சொல்லுவாங்க. கதிர் வந்து ஒரு நாள் என்னை வீட்டுக்கு அடிக்க வந்தான், அப்போ வந்து அவனோட பர்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு, அதை வந்து எனக்காச்சும் தேவைப்படும் தான்ப்பா நான் எடுத்து வச்சேன், அது கரெக்டாக அந்த நேரத்தில் தேவைப்பட்டுச்சு, அதனால தான் நான் அந்த டெட் பாடி மேலே வந்து போட்டுட்டு வந்தேன். அந்த கதிரை வந்து பழி வாங்கணும்னு தான்ப்பா நான் அப்படியெல்லாம் பண்ணினேன். அந்த கதிர் வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகணும், அப்போ தான் தனா வந்து எனக்கு கிடப்பா, அதுக்கப்புறம் தான் தனா வந்து இந்த வீட்டுக்கு கொண்டுட்டு வர முடியும். சரி கார்த்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், கண்டிப்பாக நீ வந்து யார் கண்ணிலுமே படக்கூடாது, இந்த வீட்டை விட்டு நீ வெளியிலே வரக்கூடாது, உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் உன்னோட அத்தை என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, உனக்கு எதுவாக இருந்தாலும் நாங்களே பண்ணுறோம். ஆமாம் அந்த மாயா வந்து கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டா, போலீஸ் வேலையை அவளே எடுத்துக்கிடுவா, அவள் எது வேணாலும் பண்ணுவா, அதனால வந்து நம்ம உஷாராக தான் இருக்கணும். அப்போ புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா லிங்கம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ லிங்கம் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே, அம்மா என் உயிரே போனாலும் கண்டிப்பாக நான் அந்த விஷயத்தை வந்து நான் வெளியிலே சொல்ல மாட்டேமா, வெளியில் மட்டும் சொன்னீங்க உங்கள் மூச்சு வந்து மொத்தமாக நின்றுடும். சரிம்மா புவனேஸ்வரி அந்த மாயா வந்து என்னதாம்மா பண்ண போகிறேன் அப்படின்னு பசுபதி பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, பஞ்சாயத்தை கூட்டி அந்த ரகுராம் வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க போகிறேன், அதுக்கப்புறம் அந்த ரகுராம் மொத்த குடும்பமும் ஒன்றா சேர்ந்து தலை குனிஞ்சு நிற்கும், அதை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கும், அதோட மட்டும் விட மாட்டேன் கண்டிப்பாக நான் அந்த குடும்பமே ஊருக்கு முன்னாடி நின்னு அசிங்கப்படணும், கேவலப்படணும், அதான் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகியோட வீட்டை தான் காமிப்பாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சியில வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. கார்த்தியை வந்து நம்ம கொன்னுட்டோமே அப்படின்னு நினச்சி ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாயா வந்து வருவாங்க. பெரியம்மா எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்லுவாங்க, மாயா நீ ஏன் மாயா என்ன தடுத்த, நீ மட்டும் என்ன தடுக்கலன்னா நான் போய் உண்மையை சொல்லியிருப்பேன்ல, கதிரும் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டானே, எல்லாமே உன்னால தான் மாயா, நீ மட்டும் என்னை தடுக்கலைன்னா கண்டிப்பாக நான் எல்லாம் உண்மையை சொல்லியிருப்பேன், கதிருக்கு பதிலாக நானே ஜெயிலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு அழுதுகிட்டே ஜானகி பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மாயா உடனே சொல்லுவாங்க, பெரியம்மா அவசரப்படாதீங்க பெரியம்மா, எதா இருந்தாலும் பொறுமையாக இருங்க, இதுக்கு மேலே எப்படி மாயா பொறுமையாக இருக்க முடியும், என்னோட பொண்ணோட மானத்தையும் உயிரையும் காப்பாற்றுறதுக்கு கதிர் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கான் பாரு, அன்னைக்கு நான் சொன்னதுக்காக தாலி கட்டி இந்த குடும்பத்தில் கெட்ட பேர் வாங்கினான், இன்னைக்கு எனக்காக பழியை ஏற்றுக்கிட்டு அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான், எனக்காக என்னெல்லாம் பண்ணுறான் பாரு மாயா அப்படின்னு சொல்லி ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் மாயா பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பெரியம்மா நீங்கள் செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை பெரியம்மா, நீங்கள் செஞ்சது தான் நியாயம், ஆனால் அந்த தப்புல வந்து கதிர் எப்படி மாட்டான்னு தான் எனக்கு பெரிய குழப்பமா இருக்குது, கதிரோட பர்ஸ் வந்து எப்படி அங்கே கடந்துச்சு, அதனால அவனை யாரோ மாட்டி விட இப்படி திட்டம் போட்டு சதி வேலை பண்ணியிருக்காங்க பெரியம்மா. என்ன சொல்கிற மாயா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஜானகி வந்து கேட்பாங்க. அப்போ உடனே மாயா வந்து சொல்லுவாங்க, ஆமாம் பெரியம்மா, அவன் பர்சு தொலைஞ்ச விஷயத்தை வந்து என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் பர்ஸ் வந்து எப்படி கரெக்டாக அங்கே போயிருக்கும், அப்போனா யாரோ அவன் பர்ஸ் எடுத்து கொண்டு போய் அங்கே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை பெரியம்மா, கரெக்டாக அந்த நேரத்துக்கு கதிர் எப்படி கரெக்டாக அங்கே வந்திருக்க முடியும், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் கதிர் அங்கே வரலன்னு, இதை வந்து வேற யாரோ பண்ணியிருக்காங்க பெரியம்மா, ஒருவேளை தனா கிட்ட இருந்து கதிரை பிரிக்கிறதுக்கோ இல்லை கதிரை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கோ வேற யாரோ பண்ணியிருக்காங்க, அது மொதல் யாருன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் பெரியம்மா.
ஆனால் மாயா நீ சொல்கிறத வச்சு அன்னைக்கு நடந்ததை பார்த்தா நமக்கு தவிர அந்த விஷயம் வந்து வேறு யாருக்கு தெரியும்? அதான் பெரியம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை. இந்த நேரத்தில் பெரியம்மா நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக இருங்க. ஆனால் கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களே மாயா, அதை பற்றி எனக்கும் தெரியும் பெரியம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக கதிரை வந்து ஜாமீனில் வெளியில் அழைச்சிட்டு வந்துடலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இப்படி யார் சதிவேலை பார்த்ததுங்கிறதான் முதல் கண்டுபிடிக்கணும் பெரியம்மா. இருந்தாலும் மாயா நான் பண்ணின தப்புக்கு கதிரை போட்டு அவர் வந்து அப்படி அடிச்சிட்டாரு, அந்த அடியெல்லாம் நான் வாங்க வேண்டியது, அதெல்லாம் நினச்சாலே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மாயா அப்படின்னு சொல்லி ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க மாயா கிட்ட. அப்போ உடனே ஜானகி வந்து கேட்பாங்க, மாயா நான் போய்ட்டு உண்மையாக சொன்னால் கண்டிப்பாக கதிரை வந்து விட்டுருவாங்கல்ல பெரியம்மா, அப்படி ஒரு தப்பான முடிவு மட்டும் எடுக்காதீங்க, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா. கதிரை வந்து எப்படி வெளியில் அழைச்சிக்கிட்டு வரணுமோ அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன் பெரியம்மா, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, நான் வக்கீலை பார்த்து கதிரை வந்து ஜாமீன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் பெரியம்மா அப்படின்னு மாயா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியும். நம்ம ரகுராம் வீட்டை தான் காமிப்பாங்க. ஊரில் உள்ள பெரிய மனுஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரகுராம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்து ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க, ஐயா பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்க ஐயா, நீங்கள் வந்து ஊருக்கு வரணும் ஐயா. அப்போ ரகுராம் உடனே கேட்பாங்க, என்ன பஞ்சாயத்து, யார் கூப்பிட்டா? புவனேஸ்வரி அம்மா வந்து உங்கள் மேலே பிராது கொடுத்துருக்காங்க ஐயா, அவங்க தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே செம்மையாக அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ உடனே கேட்பாங்க, அண்ணன் மேலே எதுக்குங்க அவங்க தேவையில்லாமல் பிராது கொடுத்துருக்காங்க, அவங்க வீட்டு பையன் இறந்ததுக்கு நீங்கள் தான் காரணமா, அதனால தான் புவனேஸ்வரி அம்மா வந்து பிராது கொடுத்துருக்காங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்துக்கு வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர் எல்லாருமே கிளம்பிடுவாங்க. அப்போ ரகுராமும் சொல்லுவாங்க, நீங்கள் போங்க நான் வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டில் உள்ளவங்க மொத்த பேருமே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு கிளம்புவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க கதிரை தான் காமிப்பாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ குருபரன் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து பார்ப்பாங்க. அப்போ உடனே கதிர் வந்து சொல்லுவாங்க, என்ன சார் மறுபடியும் கேட்டு நான் கொலை பண்ணானா இல்லையான்னு கேட்டு நீங்கள் என்ன அடிக்க போறீங்களா சார்? நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் கண்டிப்பாக நான் வந்து கொலை பண்ணலன்னு தான் சொல்லுவேன். இங்கே பாரு, எனக்கு ரகுராம் குடும்பம் வந்து எங்கள் அப்பா மாதிரி, அதனால நான் வந்து உன்னை அடிக்க விட மாட்டேன். அந்த குடும்பத்துக்கு ஒரு அவமானம் வரதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது. தயவு செஞ்சு உண்மையை சொல்லு, உனக்கு உண்மையை சொன்னீங்கன்னா உனக்கு தண்டனை குறையும். தனாவும் கார்த்திக்கும் லவ் பண்ணுறதுன்னு தெரியும், கார்த்திக் வந்து ஒரு தப்பான கேரக்டர்னு எனக்கு தெரியும். ஸோ என்கிட்ட எதா இருந்தாலும் நீ மறைக்காமல் சொல்லு. ஒருவேளை தனா வந்து அவன் தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்ததுல அவனை வந்து நீ கொலை பண்ணிட்டியா அப்படின்னு குருபரன் பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட வந்து கேட்பாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா, சார் நான் சத்தியமாக கொலை பண்ணலை, நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க சார். அவனை நான் அடித்தது கூட உண்மைதான் சார், ஆனால் சத்தியமாக நான் கொலை பண்ணலை. அப்புறம் எப்படி அவனோட பர்ஸ் வந்து அவனோட இடத்துல கிடந்துச்சு? அதான் சார் எனக்குமே குழப்பமாக இருக்குது. மித்தபடி அவனை நான் கொல்லலை சார், என் குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு தான் நானுமே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா குருபரன் வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ மாயா என்ன பண்ணுவாங்கன்னா கதிரை பார்க்கறதுக்காக வருவாங்க. குருபரன் வந்து கேட்பாங்க, கதிர் எங்கே சார் அப்படின்னு. இதோ இருக்கான் கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயா வந்து கதிர்கிட்ட பேசுவாங்க. மாயா பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா கதிர் வந்து செமையா அழுவாங்க. அப்போ மாயா கூட்டிகிட்டு வந்த வக்கீல் பார்த்தீங்கன்னா குருபரன் வந்து கேட்பாங்க, அவனை வந்து பெயில் விடலாமே அப்படின்னு. அதுக்கு உடனே குருபரன் வந்து சொல்லுவாங்க, அவன் மேலே வந்து கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம், அதனால பெயில் எல்லாம் விட முடியாது. அப்போ உடனே வக்கீல் வந்து மாயா கிட்ட வந்து சொல்லுவாங்க, மாயா கதிர் வந்து பெயில் எடுக்கிறது ரொம்ப சிரமம் மாயா அப்படின்னு சொல்றதுல பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு மாயா வந்து செமையாக ஃபீல் பண்ணுவாங்க. என்ன சார் நீங்களே இப்படி சொல்கிறீங்க, இருக்கட்டும் மாயா, கதிர் வந்து கோர்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணட்டும், நம்ம அங்கே போய் பெயில் எடுத்துக்கலாம் மாயா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மாயா வந்து குருபரன்ட்டு கேட்பாங்க, நான் கதிர் கூட ரெண்டு வார்த்தை பேசிக்கலாமா அப்படின்னு. குருபரனும் பேசிக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கதிர் உடனே மாயா கிட்ட வந்து சொல்லுவாங்க, மாயா கண்டிப்பாக நான் கொலை பண்ணல மாயா, சத்தியமாக நான் கொலை பண்ணல, ஆனால் என் பர்ஸ் வந்து முன்னாடியே தொலைஞ்சிருச்சு, வேணுக்கும்னே என்னை மாட்டி விடுறதுக்கு தான் யாரோ பிளான் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது யாருன்னு தான் தெரியல மாயா, இதுக்கு பின்னாடி யாரோ சதி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது.
இப்போ அந்த தனாவும் கூட கதிரை வந்து நான் தான் கொலை பண்ணியிருப்பேன்னு நம்பியிருப்பா. இப்போ எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல மாயா அப்படின்னு சொல்லி கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாயா வந்து சொல்லுவாங்க, கதிர் நீ எதுக்குமே பயப்படாத, நீ வந்து தைரியமா இரு, எப்படியாவது நான் போராடியாவது இந்த கேஸ்லேருந்து உன்னை கண்டிப்பாக நான் வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறேன். மாயா நான் மட்டும் ஜெயிலுக்குள்ளே போய்த்தானே அதுக்கப்புறம் மாமா வந்து கண்டிப்பாக என்னை நம்பவே மாட்டாங்க மாயா, நான் தான் கொலை பண்ணேன்னு என்னை நம்பிடுவாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மாயா அப்படின்னு சொல்லி கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகியை தான் காப்பாங்க. ஜானகியும் பார்த்தீங்கன்னா அவங்களும் கதிரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் பண்ணின தப்புக்கு வந்து கதிர் போய்த்து இப்படியெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறானே, நம்ம போய்த்து உண்மையை சொல்லிடுறோமா அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜானகி என்ன பண்ணுவாங்கன்னா தனா கிட்ட போய்த்து எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்க. தனாவும் அதை கேட்டுட்டு செமையா அதிர்ச்சி அடைவாங்க.